முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். அவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை என்று வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் முதலாம் உயிர்த்தெழுதல் என்றால் என்ன? இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்கள் யார் யார் அவங்க என்று நாம் இதில் பார்க்க போறோம். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, அன்றியும் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளில் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தாங்கள் கொடுத்த இயேசுவை பற்றிய வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது அதன் நாமத்தையாவது வணங்காமலும் அது நாமத்தை தெரியாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் வரையும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். அவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. அப்படி என்றால் முதலாம் உயிர்த்தெழுதல் என்றால் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பாத்திரவான்கள் என்று ஒரு பக்கம் இருக்குது. இவங்க தான் 1000 வருஷ அரசாட்சியில இருப்பாங்க. இவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் இந்த 1000 வருஷம் முடியும் வரை உயிரடையவில்லை. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து உயிர் மரித்தோரில் உயிர்த்தெழுதல் முதற் பலன் இயேசு கிறிஸ்து. இரண்டாவது மணவாட்டி சபை, மூன்றாவது 2 சாட்சிகள், நான்காவது இரத்த சாட்சிகள். இவங்க 4 குரூப்பை சேர்ந்துதான் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள். இவங்க 4 குரூப்பம் தான் 1000 வருஷ அரசாட்சியில் இதே பூமியில அரசாளுகிறவர்கள். இதைத்தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதற் பலனாகி என்று எழுதியிருக்குது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான், முதற் பலனானவர் கிறிஸ்து. இந்த உயிர்த்தெழுதலை பற்றி நாம ஒரு தனியொரு செய்தி படிக்கும்போது விவரமா பார்ப்போம். ஆனா உயிர்த்தெழுதல் முதலாம் உயிர்த்தெழுதல்ல பங்குள்ளவங்கள் தான் 1000 வருஷ அரசாட்சியிலே பங்கடை.